Welcome to Chennai City Garden. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம், அதாவது ஆல்மோஸ்ட் சித்திரை பட்டம் வரப்போகுதுங்க. இன்னும் ஒரு 15 நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் விதைக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் தைப்பட்டத்தில் நிறைய விதைச்சிருப்பீங்க. ஸோ இந்த பட்டத்தில் என்னென்ன விதைக்கலாம், நான் என்னென்ன விதைச்சிருக்கேன், இனிமேட்டு என்ன வாங்க போகிறேன் அப்படின்றதெல்லாம் முழுமையாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஏற்கனவே கொத்தமல்லி நல்லா வளர்ந்துருக்கதை பார்த்துருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3-4 செடி இந்த வாட்டி நான் ஸ்பெஷலாக போடலான்னு நினைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை, அவரைக்காய், அதே போல் நிறைய பேர் தைப்பட்டத்தில் போட்டிருப்பீங்க. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் போட ஆரம்பிக்கிறேங்க. நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப் எடுத்திருக்கேன். இந்த டப்பில் ஆல்ரெடி இருந்த மண், ஏற்கனவே இருந்த மண்ணை நல்லா கிளறி விட்டுருக்கேங்க. ஏன்னா நல்லா காஞ்சு போயிருக்கும் இந்த வெயிலுக்கு. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். புதுசாக தோட்டம் ஆரம்பிக்க போகிறவங்க இதே மாதிரியே செய்யலாங்க. உங்ககிட்ட ஏதாவது ஒரு கண்டெய்னர் இருந்தால் போதும். மண் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மண்ணோ இல்லை நீங்கள் எங்கேயாவது ஒரு ஷாப், செடி விற்கிற ஷாப்பில் கூட நீங்கள் மண், உரம் எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம கீரை விதைக்க ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வெயிலுக்கு நிறைய கீரை வகைகள் நல்லாவே வரும். முக்கியமாக பாலக்கீரை, தண்டுக்கீரை, இந்த மாதிரி கீரை வகைகள் நல்லாவே வரும். கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வளர்க்குறது அந்தளவுக்கு நல்லதில்லை, வெயிலுக்கு அந்தளவுக்கு நல்லா வராது. ஸோ பெட்டர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 3-4 மாதம் கழித்து கொத்தமல்லிலாம் வளர்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ மண் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் அதை கிளறி விடுறேன். இந்த கிளறி விடுறதோட நீங்கள் வந்து நல்லா ஒரு உரம், ஏதாவது ஒரு உரம், ஆட்டு எருவோ இல்லை மண்புழு உரமோ சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாலக்கீரை விதைக்கிறேங்க. இதை தனியாகவே நம்ம இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாம். ஸோ பாலக்கீரை விதையை வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா தூவி விடுறேன். இதுதான் அந்த பாலக்கீரை விதை. ஸோ கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பெரிய பெரிய செடி, அதாவது கத்தரிக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரிலாம் அதுவும் வளர்க்கலாம். முதல்ல வந்து கீரை வளர்த்து பழகுங்க. ஏன்னா இது உடனடியாக ரிசல்ட்டு தரக்கூடியது. 25 நாள் 30 நாளுக்குள்ளே நல்லா வளர்ந்து நிற்கும். உங்களுக்கு ஒரு அறுவடையை கொடுக்கும். அதே நேரத்தில் ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குங்க இன்னும் நிறையா செடி வளர்க்குறதுக்கு. ஸோ பெட்டர் ஒரு கீரையை வச்சு தொடங்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு மேலே வந்து கொக்கோ பீட்டை வச்சு நான் கவர் பண்ணிக்கிறேங்க. சில பேர் என்ன பண்ணுவோன்னா நிறைய மண்ணை மேலே போட்டு மூடிடுவோம். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் முளைச்சி மேலே வர்றதுக்கு டைம் எடுத்துக்கும், சில நேரம் வளராமே போயிடும். ஸோ கொக்கோ பீட்டுன்றது ரொம்பவே சாஃப்டான சப்ஸ்டன்ஸ். அதே நேரத்தில் கேப்ஸ் நிறையா இருக்குங்க. பஞ்சு மாதிரி தான் இருக்கும் நீங்கள் கையில் பிடிச்சிங்கன்னா. தேங்காய் நாரோட உதிரி தான் இது. ஸோ நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். பூவாளி இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க. என்னோடய பூவாளியில் மேலே அந்த ஃபில்டர் கிடையாது, இருந்தாலும் நான் அதையே பயன்படுத்துகிறேன்.
ஸோ முக்கியமான விஷயம், விதை விதைச்சப்புறம் தண்ணி விடணும். இல்லை கொக்கோ பீட்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் மண்ணோடையே மேல் மண்ணோடையே நல்லா அந்த விதைகளை போட்டு கலந்து விட்டுட்டிங்கனாலே ஓரளவுக்கு முளைச்சிருங்க. விதைகள் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. பழைய விதையாக இல்லாமல் ரீசண்டாக இப்போ தான் அந்த விதையை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி விதையை பயன்படுத்துங்க. பழைய விதையை விதைச்சிங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காதுங்க. இன்னும் நான் 3-4 விதை வச்சுருக்கேங்க. முருங்கை வரைக்கும் வச்சுருக்கேன் நான். ஸோ இப்போ வந்து அவரைக்காய் விதைக்கலாம். இதே மாதிரி இன்னொரு டப்பில் நான் மண்ணை கிளறி விட்டு வச்சுருக்கேன், தண்ணியெலாம் ஊற்றி. ஸோ ஒரு அடி இடைவெளியில் இந்த அவரைக்காய் விதையை விதைக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். இந்த தொட்டியில் கிட்டத்தட்ட 6லேருந்து 7 விதை விதைக்கிறேங்க. இது பார்க்கலாம். நீங்கள் விதைச்சி ஒரு 10 to 15 days, 10 days தாங்க இருக்கும், 15 டேஸ் கூட இருக்காது. 10 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. நீங்கள் பார்க்கலாம். சில விதை வந்து பார்த்திங்கன்னா முளைப்பு திறன் முன்ன பின்ன இருக்குது. இங்கே பாருங்கள், பக்கத்தில் முருங்கையும் முளைச்சிருக்கு. நீங்கள் பார்க்கலாம். அதையும் நான் விதைச்சிருந்தேன். அவரைக்காயோடு சேர்த்து முருங்கையும் முளைச்சிருக்கு. ஸோ கொஞ்சம் செடி பெருசான உடனே எடுத்து நான் வேறு தொட்டியில் வச்சுருவேன். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் செடி வந்து கஸ்தூரி வெண்டைக்காய் செடி அது. ஸோ இது பாலக்கீரை நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம விதை தூவி இருந்தோம் இல்லையா, நல்லா பரவலாக வளர்ந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் அங்கங்கே இருக்க மாதிரி இருக்கும். கீரைகள் பெருசாக வளர்ந்தப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பரவலாக உங்களுக்கு தெரியும், அடர்த்தியாயிரும் இந்த இடம். ஸோ மூணாவது வெள்ளரி செடி போட்டிருந்தேன், பார்க்கலாம் நீங்கள். நான் வெள்ளரி விதைக்கிறத உங்ககிட்ட காமிக்கல. இந்த மாதிரி இன்னொரு டப்பில் வந்து விதைகளை போட்டு வச்சுருந்தேன். இதுவும் கொஞ்சம் பெருசான அப்புறம் வேறு ஒரு தொட்டியில் எடுத்து ஊண்டலாங்க. தக்காளி செடி நீங்கள் பார்க்கலாம் எல்லாமே. தக்காளியை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் வெயிலில் வைக்காமல் கொஞ்சம் பார்ஷியல் சன்ஷேட்லேயே வைங்க. அடுத்தது கத்திரிக்காய், தொப்பி கத்திரிக்காய் நீங்கள் பார்க்கலாம். இங்கே தொப்பி கத்திரியோட விதை தான் இது. என்கிட்ட பழைய கத்திரிக்காய் இருந்தது. ஸோ அதை அப்படியே நான் விதை போட்டு வச்சுட்டேன். இந்த செடிகள் எல்லாத்த பற்றியும் தனித்தனியாக பார்க்கலாங்க. அடுத்தது மிளகாய். ஸோ ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் நான் என்னென்ன விதைச்சேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பாலக்கீரை விதைச்சிருக்கேன், அவரைக்காய், வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை, கத்தரிக்காய். இது வந்து மணத்தக்காளி கீரை. கீரைகளை முக்கியமானது இந்த வெயில் காலத்தில் மணத்தக்காளி கீரைங்க. இந்த மணத்தக்காளி பழங்களை நீங்கள் நல்லா பரப்பி விட்டாலே போதுங்க, இந்த மாதிரி வந்துடும். ஸோ அடுத்தது எப்பவும் போல் நம்ம கம்போஸ்டிங் நீங்கள் பார்க்கலாம்.
இது முக்கியமான ப்ராசஸ்ங்க. நான் எல்லா வீடியோலையுமே கம்போஸ்டிங்கை இன்க்ளூட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் இதை பற்றின விழிப்புணர்வு அதிகமாகவே தேவைப்படுது, முக்கியமாக இந்த காலத்தில். ஸோ நீங்கள் பார்க்குறது போல் கேரட் பீல்ஸ் எல்லாம் நான் உரத்தில் சேர்க்குறேன். வீட்டில் எப்போ எப்போல்லாம் காய்கறி நீங்கள் கட் பண்ணுறீங்களோ அதோட தோலை தாராளமாக இந்த மாதிரி உரத்தில் சேர்த்துருங்க. ஒரு 1.5 மாதத்தில் உங்களுக்கு நல்ல கம்போஸ்ட் கிடச்சிரும். ரெகுலராக உங்கள் செடிகளுக்கு கொடுத்துட்டே வரலாங்க. தயவு செய்து எந்த ஆர்கானிக் வேஸ்ட்டையும் வெளியே போடாதீங்க. கம்போஸ்டிங் பற்றி உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம இல்லைங்க. இதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். எவ்வளவோ குப்பைகளை நம்மளால் குறைக்க முடியும். ஸோ நான் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 5-6 கேன் வச்சுருக்கேன். உங்களுக்கே தெரியும் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு. ஸோ ரெகுலராகவே கம்போஸ்டிங் நான் பண்ணிகிட்டே தாங்க இருக்கேன். அடுத்து ஒரு சின்ன அறுவடை. என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, தக்காளி நான் அறுவடை பண்ணுறதை. இது வரைக்கும் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலை ஃபாலோ பண்ணாதவங்க இனிமேல் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நிறைய அப்டேட்ஸ் இனிமேல் நிறைய வருங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்கலாம். இந்த தக்காளி வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். இது ஒரு விதமான வரி வரியாக போட்டிருக்குங்க இந்த தக்காளி. காசி தக்காளி அந்த மாதிரி ஒரு வெரைட்டியை சேர்ந்தது தான் இது. இன்னும் நிறைய ரகங்கள் தக்காளி நான் வளர்க்குறதுக்கு வந்து பார்த்துட்ருக்கேங்க. டோகோ டொமேட்டோலாம் பார்த்துருப்பீங்க. பார்க்கலாம் பின்வரும் வீடியோக்களில் அந்த பல ரகங்களான பல தக்காளி ரகங்களை உங்களுக்காக நான் வீடியோஸில் போடுறேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா செடிங்க. இது ஒரு கிராஃப்டட் பிளான்ட் தான், நீங்கள் பார்க்கலாம். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நான் 300 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இதை பற்றியும் விரைவில் எங்கே வாங்கியிருந்தேன், இதோட தன்மை எப்படி இருக்குது எல்லாமே நான் சொல்கிறேன். ஸோ இந்த செடியும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக விதைச்சிருக்காங்க. தொட்டி வந்து 18க்கு 18 உள்ள பெரிய பிளாஸ்டிக் தொட்டி. இந்த தொட்டியுமே 300லேருந்து 400 ரூபாய் விலை இப்போ இருக்குதுங்க. உங்களுக்கு செடி வைக்கிற தொட்டி ரொம்ப நாள் வரணும்னா இந்த மாதிரி ஒரு பெரிய தொட்டியாக, ஸ்ட்ராங்கான ஒரு தொட்டியாக வாங்கிக்கோங்க. நான் க்ரோ பேக் வாங்குறத நிறுத்திட்டேங்க. நம்ம பச்சை கலர் க்ரீன் க்ரோ பேக் இருக்கு இல்லையா, ஸோ அதை வாங்குறத ரொம்ப நாள் முன்னாடியே நிறுத்திட்டேன். இருக்கிற வரைக்கும் பேக்ஸை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இனிமேல் புதுசாக அதை வாங்க போகிறது இல்லைங்க. வாங்கினா இந்த மாதிரி ஒரு நல்ல பிளாஸ்டிக்கோ இல்லை ஒரு சிமெண்ட் தொட்டியோ அந்த மாதிரி வாங்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கும் வருது எனக்கு. அந்த பிளாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள், ஐ மீன் ஒரு 3 to 4 இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கானது உரிய ஆரம்பிச்சிருது. ஆனால் அதுவும் நல்ல தரமான பைகள் தான், இருந்தாலும் இது இன்னும் நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி தொட்டி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ தாங்க நான் போட்டுட்ருக்க விதை புதுசாக போட்டது. நான் நிறைய பழ மரங்கள்லாம் வாங்கியிருக்கேன். என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும்.
ஸோ நீங்களும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விதைகள் விதைக்க ஆரம்பிக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாங்க. ஸோ உரங்கள் பார்த்திங்கன்னா இப்போவே வந்து மண்புழு உரம்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா செடி வைக்க போகிறீங்க அப்படின்னா பழைய மண்ணோட கலந்து நீங்கள் விதைகள் விதைக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். உரங்கள் சேர்க்காம போடும்போது பார்த்திங்கன்னா அந்த மண்ணில் இருந்த ஏற்கனவே இருந்த உரங்களை தான் அது பயன்படுத்த வேண்டியது இருக்குங்க. ஸோ அந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உரங்கள் சேர்த்துக்கிட்டே வாங்க. தண்ணி ஊற்ற மறக்காதீங்க. செடிகளுக்கு மூடாக்கு போட்டு விட்டிங்கன்னா இன்னும் நல்லது. ஈரம் காற்று உங்கள் செடிகளை வந்து பாதுகாக்கும். ஸோ இந்த மாதிரி பல டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மிங் வீடியோஸில் பார்க்கலாங்க. Thank you.